Good evening to one and all gathered here. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பேசுகிறது. ஸோ எதுவும் உளர்னேனாலோ இல்லை தப்பாக பேசினாலோ தயவு செஞ்சு மன்னிச்சு உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி விட்ருங்க இந்த தடவை. அதான் to start off with Thadam sir. Magizh Thirumeni சாரோட பெரிய ஃபேன்னா சும்மா அந்த தடம் படத்துக்காக நான் சொல்லலை. அது வந்து அவரோட முதல் படமான முன்தினம் பார்த்தேனேவே சின்ன வயசில் இருக்கிறப்போ நான் அந்த படம் பார்த்துருக்கேன். அப்போ அந்த படத்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு அந்த மெச்சூரிட்டி இருந்ததான்னு இல்லை, இப்போ இப்பயும் இருக்கான்னு தெரியல. பட்டு அந்த படம் பார்க்குறப்போ கொஞ்சம் ஒரு ஆசிலேட்டட் மைண்டில் தான் இருந்துச்சு அந்த படம். எனக்கு பெருசாக அந்த படத்தில் வந்து அவ்வளோவா ரொம்ப பாடல்கள் தவிர எனக்கு அந்த படம் வந்து ஆக்சுவலாக எனக்கு ஒட்டலைன்னு தான் சொல்லணும். அடுத்து வந்து அப்படியே இதை கட் பண்ணால் தடையற தாக்க தடையற தாக்க வந்து அந்த படம் போஸ்டர்ஸ் ரிலீஸ் ஆனதுலேருந்து இல்லை அந்த படத்தோட ஒரு டிவியில் போடுற ப்ரொமோஷனல் இதாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரா ஆக்ஷன் த்ரில்லர் மாதிரி ஒரு தமிழில் வந்து அந்த டைமில் வந்து ரொம்ப பார்க்கவே ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. படம் பார்க்குறப்போ சத்தியமாக சொல்கிறேன், சான்ஸே இல்லை அந்த படம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்போ ரொம்ப ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் கொடுத்த படம் அந்த படம். அருண் விஜய் சாரும் மகிழ் திருமேனி சாரும் ஃபஸ்ட் டைம் கொலாபரேஷன் அந்த மூவி செம்மையாக இருந்துச்சு. எஸ்பெஷலி அந்த ஒரு சீன் கிளைமேக்ஸில் அப்போது வில்லன் வந்து வில்லனை வந்து எல்லாம் கொன்னுட்டு அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் மகிழ் திருமேனி சார் வந்து ஒரு சீன் வச்சுருப்பார், செம்மையாக இருக்கும். அங்கே ஒரு பொலிட்டீஷியன் வந்து ஆக்சுவலாக காப்பாற்றுவாங்க அருண் விஜயை. அவர் வந்து அப்படியே அவர் காலில் உழுகிற மாதிரி விழுந்துட்டு அந்த விரல் ஒன்று கீழே கிடக்கும், வெட்டி போட்ட விரல், அதை அப்படியே எடுக்கிறது வந்து செம்ம கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு அப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்போ. அடுத்து வந்து இப்போ பொதுவாக அந்த மகிழ் திருமேனி சாரோட அந்த ஃபிலிம் யூனிவர்ஸ்னு எடுத்துக்கிட்டால் அந்த மூணு க்ரைம் ட்ரை ட்ரையாலஜி படம் மூணுமே அந்த க்ரைம் ட்ரையாலஜியில் வந்து ஒரு படம் தடையற தாக்க வந்து ஒரு common man in extraordinary situation, second movie வந்து ஒரு under cover cop, third movie வந்து this or that whodunit ஒரு த்ரில்லர் மாதிரி. இந்த மூணு படங்கள்லையும் பார்த்தா காமனாக இருக்கிறது வந்து அந்த டார்க் ஷேட்ஸ், அந்த வில்லன்ஸ், அவங்களோட குரூசமான ஒரு உலகம் அப்படின்னு. பட் இந்த மூணு படங்கள்லையும் எது வந்து தடமை ரொம்ப டிஸ்டிங்டிவாக வச்சிருக்குன்னா அந்த தடமோட அந்த மைண்ட் கேம்ஸும் அந்த கெஸ்ஸிங்கோட அந்த ஆடியன்ஸை வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக அவங்க ட்ரீட் பண்ண ஒரு ஆஸ்பெக்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த படத்தில். ஏன்னா இப்போ ரீசெண்டாக பார்க்குற படங்களில் வந்து ஆடியன்ஸ் வந்து ஒரு நூறுரூவா கொடுத்து பார்க்குறாங்கன்னா ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக அவங்கள வந்து கடைசி எண்டிங் வரைக்கும் அவங்க இவனா அவனா இல்லை இந்த நேரத்தில் என்ன பண்ணியிருப்பான், நாமளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு. இன்டர்வலில் பாப்கார்ன் கூட மேம் சொன்ன மாதிரி பாப்கார்ன் கூட எந்திரிக்க சா சாப்பிட எந்திரிக்க விடாமல் இவங்கள அவங்கள யோசிச்சுட்டு இருக்கோம். பின்னாடி எல்லாருமே சைடில் நாம மட்டும்தான் அப்படி இருக்கோம் பார்த்தா சைடில் எல்லாருமே இந்த கெஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இவங்களா அவங்களா அப்படிங்கிற மாதிரி. சாரி சார், கொஞ்சம் மீகாமன் பற்றியும் சொல்லி ஆகணும். மீகாமன் வந்து அந்த தடையற தாக்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு அப்புறம் அந்த மீகாமன் பார்க்குறப்போ, அந்த ட்ரெய்லர் பார்க்குறப்போ சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த செஸ் போர்டோட அந்த ட்ரெய்லரை வந்து செமையாக அந்த இண்டிகேஷன்ஸ் வச்சு மார்க் பண்ணியிருப்பாங்க, ரோக்கு நைட்டு அதெல்லாம். மீகாமன் பார்க்குறப்பையும் சரி என்னடா இப்படி எடுக்கிறாரு படம். அது நாங்கள் ஆக்சுவலாக மீகாமன் வந்து எல்லோரும் ஃபேமிலியாக பார்த்தோம். அம்மாவும் சித்தி என்னென்னா இன்ட்ரோலப்போ அவங்களால பார்க்கவே முடியல அந்த படத்தை. அவர் ஆர்யா ஃப்ரெண்டு கையை அறுக்கிறப்போலாம் கண்ணை மூடிட்டு அவங்களால சுத்தமாக அந்த ரியாக்ஷன் அவங்களால பார்க்கவே முடியல, என்ன இப்படி இருக்குது அப்படின்னு. நானும் அப்பாவும் சரி என்ன இன்னும் பத்தலை பத்தலைங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்படியே உட்காந்துட்டு ஃபுல்லாக கையை இருக்கிறப்போ துடிச்சிட்டு இருக்காரு. எங்களுக்கு அப்படியே இங்கே ரசிச்சுட்டு இருக்கோம் உட்காந்து, அடுத்து என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுது. அதுலேயும் மீகாமன்லேயும் அதே மாதிரி அந்த ஒரு சின்ன சின்ன கிளவர் கேம்ஸ் வந்து மீகாமனில் வந்து ரொம்ப அழகாக இருந்திருக்கும். அந்த ஆர்யா வந்து ஷூட் பண்ணதை வந்து தப்பாக ஷூட் பண்ணார், அந்த பெட்டில் தோத்த மாதிரி காமிப்பாங்க. பார்த்தா அவர் அங்கே குறியே வச்சிருக்க மாட்டார். சைடில் அந்த பாயிண்ட் அந்த பாக்ஸில் வந்து ஓரமாக குறி வச்சு ஷூட் பண்ணுவாங்க. அதே டைம் தான் ரிவீல் பண்ணுவாங்க. ரெண்டு கையாலையும் அவர் சுடுவார், left both left and right hand. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த கிளைமேக்ஸ் சார் ஸ்பெஷல் மென்ஷன், அவங்க அசுதோஷ் ராணா வந்து தமிழில் வந்து இப்படி ஒரு செம கேரக்டர் வந்து அவருக்கு யாருக்குமே கொடுத்ததே இல்லை. மீகாமன் மகிழ் திருமேனி சார் தவிர தமிழில் வந்து அவரை இன்னும் யாரும் நல்லா யூஸ் பண்ணலைங்கிற ஒரு பெரிய வருத்தம் வந்து எனக்கு இருக்கும். மீகாமனில் அவருக்கு அவருக்குள்ள ஒரு கேரக்டரைசேஷன் ஆகட்டும், அந்த ஸ்கெட்ச் ஆகட்டும், எதெல்லாம் அவர் வந்து பாசிட்டிவாக அந்த கேரக்டருக்கு முதல்ல காட்டுறாரோ கடைசி பார்த்தா அதே தான் அந்த ஜோதிபாய்ங்கிற அந்த கேரக்டருக்கு வந்து கடைசி நெகட்டிவாக முடியும். ஜோதிபாய் வந்து பெரிய king pin mafia drug lord அதுவும் காட்டுறப்போ கடைசி யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள் தவிர. கடைசி பார்த்தா ஆர்யா வந்து அவர் ஜோதிபாய் அவர் அரெஸ்ட் பண்ணுறப்போ பார்க்குறப்போ அதுவே அவருக்கு வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக முடிஞ்சிருக்கும். உன்னை யாருமே பார்த்ததே இல்லையே, லாரியில் கூட தூக்கி போட்டு போவேன், நீ தான் ஜோதிபாய்னா யாரும் நம்பான். இல்லை உண்மையிலேயே அந்த மொமெண்ட்லாம் செமையாக இருந்துச்சு. கம்மிங் டு thadam, இந்த ரெண்டு படங்களில் உள்ள ரொம்ப அந்த பீக் மொமெண்ட்ஸ், அந்த ஒரு கெஸ் கேம், அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ், இதெல்லாம் வந்து மகிழ் திருமேனின்னு ஒரு தனியாக ஒரு இண்டிவிஜுவாலிட்டி, ஒரு ஐடென்டிட்டி அவர் க்ரியேட் பண்ணது எல்லாமே சேர்ந்து தான் thadam பார்க்க வச்சுச்சு. And more over second time வந்து அருண் விஜய் சாரும் மகிழ் திருமேனி சாரும் ஒரு காம்போ பண்ணுறப்போ அந்த ட்ரெய்லர் வந்து நல்லா ஞாபகம் இருக்குது. ஃபஸ்ட்டு ட்ரெய்லரோ டீசரோ வந்தப்போ வந்து லாஸ்ட் இயர் பொங்கல் கோவில் போயிட்டு இருந்தோம். கோவில் போய் இறங்கி சாமி கும்பிட்ற போகிற நேரம் அந்த டீசர் கரெக்டாக ரிலீஸ் ஆச்சு. எல்லாட்டையும் திட்டு வாங்கிட்டு ஹெட்ஃபோனை மாட்டிட்டு அந்த டீசர் பார்த்தேன், என்ன தான் இதில் பண்ணியிருக்காங்க புதுசாக அப்படின்னு. டீசர் அந்த சிரிக்கிறாங்க, அதெல்லாம் நல்லா திட்டுவாங்க அப்போ உட்காந்துட்டு. இப்போ வந்துட்டு எல்லாம் சிரிக்கிறாங்க, நல்லா இருந்துச்சு. அதை எடுத்தோடனே டீசர் ஆரம்பிக்கிறப்பே ஃபுல் சவுண்டில் வேறு வச்சு பார்த்தேன், ஃபஸ்ட்டு ஹெட்ஃபோன் மாட்டாமல். இந்த மாதிரி ஒரு சம்பவம் யாருமே பண்ணதே இல்லை இது வரைக்கும் இந்தியாவில், வேர்ல்ட்லேயே இந்த மாதிரி நான் ஒரு சம்பவம் பார்த்ததே இல்லை அப்படின்னு டீசர் ஆரம்பிச்சேன். அப்போ பார்க்குறப்பே சும்மாவே இந்த மனுஷன் வந்து ஃபிக்ஷன் கிடச்சாலே புகுந்து விளாடுவார். ஃபிக்ஷனான்னு தெரியல, பேஸ்ட் ஆன் ரியல் இன்சிடென்ட்ஸ்னு வரப்போ இதில் எவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருப்பார், இது ஆக்சுவலாக என்ன பிளாட்டு. வழக்கம் போல் வந்து ட்ரெய்லரில் கதையை ரிவீலே பண்ணல மற்ற ரெண்டு படங்கள் மாதிரி இதுலேயும். ஸோ பார்க்குறப்போ என்னடா அது அப்படிங்கிற ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், thadam எப்போ வரும், எப்போ அருண் விஜய் சாரோட ஒரு இன்டர்வியூவோ இல்லை ஒரு மூவிஸ் வரப்போயோ thadam எப்போ வரும் thadam எப்போ வரும்னு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும்.
பை காட்ஸ் லக் இந்த வருஷம் வந்து thadam வந்தது வந்து ஒரு பிக்கஸ்ட்டு இதாக நான் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணதில் thadam வந்து ஒரு பெரிய மூவி. thadam வழக்கம் போல் ஃபஸ்ட் டே வந்து மகிழ் திருமேனி சாருக்கான ஒரு அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு அந்த காம்போ பார்க்க போயிருந்துச்சு. படம் உண்மையிலேயே சொல்லணும், ஃபஸ்ட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் எனக்கு சுத்தமாக அந்த படம் பிடிக்கவே இல்லை ஆக்சுவலாக. சா சாரி சார், என்னடா இவர் மீகாமன் எடுத்தவரா, தடையற தாக்கு எடுத்தவரா, இப்படி என்ன வராங்க, யாரோ ஒருத்தவங்க வராங்க, கவின் எழில். அது ஃபஸ்ட்டு அவங்க அந்த பொண்ணு காஃபி பிடிக்கலன்னு சொல்கிறப்பே ரொம்ப கடுப்பாயிடுச்சு. ஆக்சுவலாக காஃபி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது அது அவங்க சொல்கிறது ஐ ஹேட் காஃபி அப்படிங்கிறப்போ சரி என்னடா இப்படி வந்தோடனே இப்படி அதில் அந்த ஸ்னீக் பீக் வேறு பார்த்துட்டு ரொம்ப ஆர்வமாக போயிருந்தேன். சரி காஃபிக்கு என்ன தான் பண்ண போகிறாங்களோ பார்க்க காஃபியே பிடிக்கல அப்படிங்கிறப்ப அவர் அருண் விஜய் சார் ரொம்ப ட்ரை பண்ணுவார் வந்து கஷ்டப்பட்டு டுவெல்த்து ஸ்டூடெண்ட் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி நைட்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அவங்க அந்த இன்ஜினியரிங் ட்ராயிங்கை வச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு சரி நாங்களும் யோசிச்சுட்டு அந்த தோணுச்சு அந்த பொண்ணுக்கு டீ பிடிக்காதுன்னு. பட் அது சொன்ன விதம் வந்து ரொம்ப காஃபி லவர்ஸ்க்கு வந்து ஹார்ட் ஹிட்டிங்காக இருந்துச்சு. ஐ ஹேட் காஃபிஸ் அப்படி. சரி அப்போயே அந்த பொண்ணு மேலே லைட்டாக அந்த ஹீரோயின் மேலே அவங்க மேலே லைட்டாக ஒரு கோவம் வந்துச்சு. சரி பார்க்குறப்போ thadam ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் என்னடா படம் இப்படி இருக்கே, மீகாமன் தடையற தாக்க கொடுத்தவர் தானா, ஏதோ இதாச்சு. பட் ப்ரெஷ் ஷோலெல்லாம் ஆஹா ஓஹோங்கிறாங்க, சூப்பராக இருக்குது படம் அப்படிங்கிறாங்க. கெஸ் பண்ணவே தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு அந்த ஒரு கொலை நடக்குது. அந்த எல்லாமே அந்த பிளாட்டில் வந்து கரெக்டாக விழுந்து அது ஆரம்பித்ததுலேருந்து பீக் படம் என்ன ஆகுதுன்னே தெரில சுத்தமாக. அப்படியே அப்படியே ஆடியன்ஸை கட்டி போட்ட மாதிரி அந்த கெஸ் மைண்ட் கேம்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுது. கவினா எழிலா யார் பண்ணியிருப்பா இது, இவங்களுக்குள்ள ஃப்ளாஷ்பேக் என்ன, இவங்க அதை ரெண்டு பேர் தான் பண்ணியிருப்பாங்களா இல்லை வெளியே இருந்து யாராவது பண்ணி, எல்லாரும் சொன்ன மாதிரி தான். அவர் வந்து எதையுமே படத்துலேயே வித்யா பிரதீப்பே எக்ஸ்ட்ரா சொல்லுவாங்க, எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடியே இருக்குது, நம்ம தான் எடுத்துக்கணும், ஏதோ ஒன்று இடிக்குது, பக்கத்துலேயே தான் எல்லாமே இருக்குது. அதான் அந்த படமே ஆக்சுவலாக. படம் முன்னாடியே எல்லா ஃபேக்ட்ஸும் எடுத்து வச்சிட்டார் அவர் ஃபஸ்ட்டே. நம்ம கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. அதை ரொம்ப நம்மளை வந்து இன்டெலிஜென்ட்டாக நம்ம கொடுக்குற நூறுரூவாய்க்கு வந்து அவங்க ரொம்ப ஒர்த்தாக வந்து அவங்கள ட்ரீட் பண்ணணும் ஒரு ஆடியன்ஸை ரெஸ்பெக்டோட அப்படின்னு நினச்சி ஒரு பண்ண ரீசெண்டான ரொம்ப ஒரு என்டர்டெயின் த்ரில்லர் என்டர்டெய்னர் thadam வந்து ஒரு இன்னோவேட்டபிளான ஒரு படம். அந்த தேர்ட்டி மினிட்ஸ் ஆரம்பித்த அந்த படம் வந்து டக்குன்னு அவர் என்னென்ன அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளாஸாக, ஆக்சுவலாக ஃப்ளாஸ் கிடையாது அந்தளவு சொல்கிறதுக்கு தகுதி இல்லை எனக்கு, பட் ஃப்ளாஸாக என்னென்ன நான் தனிப்பட்ட முறையில் நினச்சேனோ அது எல்லாத்தையும் ஒவ்வொரு பாயிண்டில் அப்படியே பிரேக் பண்ணிகிட்டே வரார். எதுக்கு இந்த சீன் வச்சேன் அப்போ, அதை எதுக்கு இதை வந்து நான் அந்த சாங் வச்சேன், இவங்க கேரக்டரைசேஷன் என்ன அப்படின்னு அது பார்க்குறப்போ ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து இன்னொன்று மகிழ் திருமேனி சார்கிட்ட வந்து எனக்கு பிடிச்சது அவர் படங்கள் என்னென்னா, ஒரு எல்லா படமுமே மூணு படங்கள்லையுமே பார்த்தாலுமே ஆக்சுவலி இந்த க்ரைம் ட்ரையாலஜியில் வந்து அந்த மூணு படங்கள்லையுமே மூணுலேயுமே ஒரு பெண் தான் வந்து இந்த படத்தோட முக்கிய ஒரு புள்ளியாக இருப்பாங்க. அந்த படத்தால் தடையற தாக்கலை வந்து அவங்க மீகா சாரி அவர் ஆ இல்லை இல்லை ஆ ரகுல், அவங்க ரகுலோட கேரக்டர் தான் அவர் அந்த படத்தையே அந்த வேறு லெவலில் மாற்றும். பாவம் அருண் விஜய் சார் அவரை போட்டு படுத்தி எடுத்துருவாங்க அந்த படத்தில். இவரை அடித்து காரை உடச்சி வீட்டை இது பண்ணி கடைசி பார்த்தா அந்த பொண்ணு பாவமாக எல்லாம் பண்ணிட்டு கையெடுத்துட்டு அதுவுமே அவர் வீட்டிலேயே கை கையெடுத்து கையெடுத்துட்டு செத்துரும் அந்த பொண்ணு. அதுக்கு என்னாச்சுன்னு தெரில. Maybe expecting for part two தடையற தாக்க.
தென் மீகாமன்லேயும் அதே மாதிரி தான். அவங்க ஒரு ஹையர் அஃபீஷியலோட ஒரு பிடிவாதத்தால் தான் ஆர்யா வந்து கடைசி நேரம் வந்து ஹையர் அஃபீஷியல் அவங்களோட பிடிவாதம், அந்த அதில் உள்ள பாலிடிக்ஸ், அதனால் ஆர்யா மாட்டிக்கிறதும் அதுலேருந்து அவர் எப்படி வெளியே வந்தாரும். தடம்ல ஆப்வியஸ்லி சொல்ல சாரி, படம் பார்த்துருந்தவங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு காதை மூடிக்கோங்க, ஸ்பாய்லர்னு கூட வச்சுக்கலாம் அதை. அந்த ஒரு ஹீரோயின் கேரக்டர் லீட் கேரக்டர்னால தான் அந்த படமே மொத்தமாக ட்ராவல் ஆகுது. ஏன் பண்ணாங்க இந்த இவங்க ரெண்டு, இந்த கொலை யார் பண்ணா, ஜஸ்டிஃபிகேஷன் என்னங்கிறது தான் அந்த படம். ரொம்ப நல்லா இருந்துச்சு சார், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப என்ன ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்போ எப்படி ஒரு மனுஷன் இவ்வளோ காம்ப்ளெக்ஸாக வந்து எழுதியிருப்பார், எழுதியிருக்கிறத விட எப்படி போய் சொல்லியிருப்பார் ஒரு டே ஹீரோட்ட போய் சொல்கிறப்போ, இல்லை முழுக்க முழுக்க அவர் கான்ஃபிடென்ஸில் தான் இவர் பண்ணிடுவாருன்னு அக்செப்ட் பண்ணாரா ஹீரோ, இல்லை சொல்கிறப்போ எப்படி இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப hearty wishes and thanks. Krishna sir இருக்கட்டும், சரவணன் சார், இவங்க ரெண்டு பேர் படமும் ரொம்ப பிடிக்கும். எங்கேயும் எப்போதுமாகட்டும், அவரோட சில்லுன்னு ஒரு காதலாகட்டும், இப்போயே ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்குது படம், சாங்ஸ் எல்லாமே. இன்னும் நிறையா நீங்கள் மூணு பேருமே இன்னும் நிறையா அடிக்கடி தமிழில் படம் பண்ணணும். வருஷம் வருஷம் ஒரு ஒரு படமாவது கொடுங்க தயவு செஞ்சு. எல்லாம் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது எல்லாருக்கும் ஆடியன்ஸ்க்கு இப்போ எல்லோரும் இது நல்ல படம் அப்படிங்கிறத விட பிடிச்ச படம்னா அவங்க நல்லா பார்க்குறாங்க எல்லாம். We are there to support you sir. எப்பயுமே அடிக்கடி பண்ணுங்கள் தயவு செஞ்சு. அருண் விஜய் சார், அவரை சொல்லவே வேணாம். அவரை நான் ஆக்சுவலாக ஃப்ரீலான்சிங் ஃபோட்டோகிராஃபி பண்ணுவேன். செக்கச்சிவந்த வானம் ஆடியோ லான்ச் அப்போ தான் சார் முத முதல்ல பார்த்தேன். அவருக்கு ஞாபகம் இருந்திருக்காது. பார்த்தேன், பேசிட்டு செல்ஃபி எடுத்தேன். ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுக்கிறப்போ உள்ளே பார்த்தா மனுஷன் எந்த சைடில் இருந்து பார்த்தாலுமே ஒரு ஃப்ரேம்ஸ் வந்து சூப்பராக இருக்கார் ஆள், வேறு வேறு லெவலில் இருக்கார். இந்த சைடு பார்த்தா மாஞ்சா வேலுன்னு அப்படி செம்மையாக செட்டாகி அந்த அர்பன் ரூரல் சைடு பார்த்தா இறங்கி அடிக்கிறாப்புல, வேஷ்டி சட்டையை போட்டு இது பண்ணிட்டு செம்மையாக. இந்த சைடு பார்த்தா குற்றம் டுவெண்ட்டி த்ரீ ஆகட்டும், thadam ஆகட்டும், இதை அவர் அப்படியே அந்த பர்த் ரைட்டு மாதிரி அந்த ஒரு இதை எடுத்துக்கிறது, அது செம்மையாக பண்ணுறாங்க. அது எப்படி பண்ணுறாருன்னு தெரில. அந்த செக்கச்சி வந்த வானம்ல அருண் விஜய் சார் அந்த ஜெயில் ஐஸ்வர்யா ராஜேஷ் இப்படி பார்த்துட்டு உட்காரப்போ பார்த்தா அந்த பேட்மேன் சீரீஸில் வர பென் அஃப்லெக் அவரை பார்க்குற மாதிரியே இருக்கும். அப்படியே எதுவும் ஆஃபர்ஸ் வந்தால், சூப்பர் ஹீரோ ஆஃபர்ஸ் வந்தால் பண்ணுங்கள் சார், வெயிட் பண்ணுறோம் நல்லா. மோரோவர் என்னென்னா அவர் வந்து work speak more than words, அதுக்கு உண்டான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அவர். சைலண்ட்டாக அடித்து தூக்கிட்டே இருக்கார் ஒவ்வொரு படமாக சைலண்ட்டாக அப்படியே. என்ன எறிந்தால் ஆகட்டும், தடையற தாக்கம் ஆகட்டும், என்ன எறிந்தால் ஆகட்டும், குற்றம் டுவெண்ட்டி த்ரீ ஆகட்டும், அவர் வேறு லெவல் வேறு லீக்கில் போயிட்டுருக்காப்புல. அவர் தனியாக அவருக்குன்னு ஒரு டிஸ்டிங்டிவான பார்த்து வச்சு செம்மையாக. இன்னும் உங்கள் ரெண்டு பேர்கிட்டே இருந்து இன்னும் நிறையா க்ரைம் த்ரில்லர்ஸ் எதிர்பார்க்குறோம். ரெண்டு பேரும் வந்து க்ரைம் த்ரில்லர்ஸோட தத்து பிள்ளைகள் மாதிரி ஆயிட்டீங்க ரெண்டு பேரும். நல்லா இவங்க சேர்ந்தாலே, அதுவும் அருண் விஜய் சார்லாம் வர வர எல்லா க்ரைம் த்ரில்லரும் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியாச்சு. மெடிக்கல் ஸ்கேம், இங்கே டிஎன்ஏ இது, சாரி இங்கே ட்வின்ஸ் இது, நிறையா இன்னும் நிறையா இதை வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணணும் சார்.
நிறைய பண்ண வேண்டியது இருக்குது இங்கே, பண்ணணும். தென் ஹீரோயின்ஸ் எடுத்துக்கிட்டால் தானியா சம்பத் மேம், இன்றைக்கி ஈவினிங் தான் உங்கள்கிட்ட நல்லா பேச சா சான்ஸ் கிடச்சிச்சு. ரொம்ப ஸ்வீட் அவங்க. ஆக்சுவலாக படத்தில் இருக்கிற மாதிரி இங்கேயும் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காங்க. நல்லா இன்னொரு கோவம் சார் மேலே, வெறும் ஒரு ரெண்டு மூணு சீன் மட்டுமே வச்சுருந்தீங்க. இன்னும் அவங்கள்ட்ட இன்னும் கொஞ்சம் நிறைய சீன்ஸ் இருந்திருந்தால் ரொம்ப நாங்கள் ஃபேன்ஸ்லாம் என்ஜாய் பண்ணியிருப்போம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க அந்த காஃபி பிடிக்காதுன்னு சொன்னதுனால வந்து இவங்க மேலே ரொம்ப அஃபெக்ஷன் ஆயிடுச்சு. Sorry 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 Smriti Venkat ma'am. அதான் அவங்க பிடிக்காதனால அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வந்து. Ma'am, you doing a great job. நீங்களும் நிறையா பண்ணணும். We are waiting for more movies. அவங்க தானியா ஹோப் மேம், அவங்க வந்து இந்த என்னதான் அவங்க காஃபி அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாலுமே கிளைமேக்ஸில் வந்து இந்த சீன் நான் வரலைன்னா என்ன பண்ணியிருப்பாடா அப்படின்னு கேட்குறப்போ ஆகட்டும், அந்த அருண் விஜய் சார் அவர் காரை திறந்துட்டு அப்படியே அவர் பார்க்குறப்போ உண்மையிலே அவர் கண்ணு கலங்கிடுச்சு லைட்டாக. அவர் உட்காந்துருக்கிறப்போ சரி உண்மையிலேயே அவங்க வந்திருக்கலாமோ, சாகாமல் இருந்திருக்கலாம், இதெல்லாம் ஒரு கெட்ட கனவாக முடிஞ்சிருந்தால் எப்படி இருந்திருக்குமோன்னு இருக்கும். அதுபோல் ரொம்ப வந்து படத்தில் ஓவர் டூயிங்காகவே எதுவும் இருக்காது. இந்த பழைய படங்களில் வர மாதிரி என்னதான் அண்ணன் தம்பி சண்டை போட்டாலும் கடைசி வந்து ரொம்ப அப்படியே இது மாதிரி சேர்ந்துப்பாங்க. இதில் அப்படியெல்லாம் ஒன்றுமே இருக்காது. ஒரு ஜஸ்ட் ஒரு ஹக்கு கூட இருக்காது. கவின் எழில் கடைசி மீட் பண்ணுறப்போ நீ தப்பு பண்ணால் நான் உன்னை காப்பாற்றினேன், அம்மாவுக்கு அம்மா இருந்திருந்தால் அதான் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ எழிலுக்கும் கவின் மேலே வந்து அந்த ரொம்ப அந்த அஃபினிட்டி இருந்துச்சான்னு தெரியல. கடைசி நேரம் பிரியிறப்போ ஜஸ்ட் ஒரு பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ கொடுத்துட்டு அப்படின்னு அதுலேயுமே ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. அவர் அப்போ தான் சொல்கிறார், நான் எல்லாத்தையும் விற்றுட்டு வந்துட்டேன், எனக்கு இதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு. நார்மலாக ஆடியன்ஸாக நான் என்ன நினச்சேன், சரி விற்றுட்டு இவர்கிட்ட கொடுத்துட்டு என் ஐடென்டிட்டியில் நீ இருந்துருங்கிற மாதிரி போயிடுவாருன்னு. அதில் பார்த்தா அதில் ஒரு ட்விஸ்ட்டு, எங்கள் அம்மா ஃபோட்டோ தானே தேடி வந்தேன், அம்மா ஃபோட்டோ வச்சுக்கோ நீ அப்படின்னு. மனுஷன் என்ன தான் நினச்சிட்டு இருக்காப்புல. இன்னொன்று சொல்லி அவனை சாரி லேட்டாக இருந்துச்சுன்னா கோச்சிக்காதீங்க ஒரு ரெண்டு நிமிஷம். மனுஷன் ஒரு பக்கம் ஆக்ஷன் சீன்ஸ் வயலன்ஸை அப்படி தான் எடுக்கிறாருன்னு பார்த்தா இன்னொரு சைடு ரொமான்டிக் சீன்ஸ் ஐயோ பிச்சு விளையாடுறாரு. அது மற்ற டேர யாராக இருந்தாலும் மற்ற அந்த ரொமான்டிக் சீன் சொல்கிறப்பெல்லாம் ரொம்ப என்ன சொல்ல ரொம்ப அஃபென்சிவாக இருக்குமோன்னு எனக்கு தோணுது. அவர் சொல்கிறப்ப பார்த்தா அவர் நீட்டாக வச்சு முடிச்சிருவார். அந்த தடையற தாக்கல் அந்த பட்டர்ஃப்ளை மேட்டர் ஆகட்டும், இதில் வந்து அந்த அந்த பிரின்சிபல்ஸ் ஏதோ சொல்லுவார், அந்த இது அந்த அளவு இன்னும் இது வரல, அறிவு வரல நமக்கு. அந்த பிரின்சிபல்ஸ் அது சொல்கிறதா இருக்கட்டும், ஒரு ஒப்சீன் சீனை கூட வந்து எவ்வளோ இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு பொயட்டிக்காக மாற்றுறாருன்னு தெரியல. அது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. மியூசிக் அண்டு சினிமாட்டோகிராஃபி சான்ஸே இல்லை படத்துக்கு. படத்தில் ஒரு ஒரு ச ஒரு சீன் கூட ஒரு டிஸ்டர்பன்ஸாக ரெண்டு எதுவுமே இருந்ததில்லை. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறப்போ. நிறையா அடிக்கடி த படம் பண்ணுங்கள் சார், ரொம்ப வெயிட் பண்ணுறோம். இந்த மாதிரி அடுத்து வெயிட் பண்ண வைக்காதீங்க sir. Arun Vijay sir, you too rock on. நல்லாவே இன்னும் இந்த இன்னிங்ஸ் வந்து வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கு, இப்படியே கண்டினியூ பண்ணுங்கள் செம்மையாக. வந்துட்டு எல்லா படத்தையும் எல்லா படத்தையும் வார வாரம் பார்க்க விடுற அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே ரொம்ப thanks.
நிறையா படத்துக்கு கூப்பிட்டு போய் கொத்தி விட்ருக்கேன். வார வாரம் அதான் வேலையே, கூப்பிட்டு அழுவாங்க, கதறுவாங்க. பட்டு thadam வந்து ரொம்ப ஒர்த்தாக இருந்துச்சு. ரெண்டு பேருமே செகண்ட் டைம் பார்க்குற அளவுக்கு வந்ததுக்கு வந்து ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. Thank you so much எல்லாருக்கும் இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு. ரொம்ப ஏதாவது ஓவராக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க தயவு செஞ்சு. ரொம்ப thank you so much.